அரசியல் களத்துல சரியான மக்கள் பணியாற்றுவதற்கான ஒரு தலைவன் வேணும்னு இன்னும் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அந்த தளத்தை நிறைவு செய்வது எப்பையும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் அதை பத்திரப்படுத்துவதற்காக ஒவ்வொரு பாட்டாளி சொந்தமும் உணர்வோடு இந்த பாட்டாளி பொதுக்குழு கூட்டத்திற்கு கொண்டு இருக்கிறார்கள் நீங்க பார்த்துருப்பீங்க எல்லார் முகத்திலையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்குது இன்னும் சொல்ல போனா நடைபயணத்துல எல்லாரும் ரொம்ப உற்சாகமா இருக்காங்க நடைபயணம் வெறுமனே இன்னைக்கு நான் யாரையோ யாரையோ பற்றி பேசுகிறதோ வேற கட்சியை பற்றி பேசுகிறதோ இல்லாமல் தலைவர் மக்களுடைய அந்தந்த பிரச்சனைகள் குறித்தும் அதற்கான தீர்வுகள் குறித்தும் அழகாக பேசிட்டு வர்றாரு அது ரொம்ப முக்கியம்னு பார்க்குறோம் எனக்கு ஒவ்வொரு கூட்டத்திலையும் தலைவர் மேடையில் என்ன பேசுகிறாங்கன்னு நாங்கள்லாம் ஆர்வத்தோடு அதை செயல்படுத்துகிறார்களாம் எங்கள் மாற்றிக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் இந்த பொதுக்குழு எங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது

மருத்துவர் ஐயாவை நாங்கள் எல்லாருமே உயிரா நேசிக்கிறோம் சில தடங்கல்கள் நடந்துட்டு இருக்கு அது எல்லாம் நாங்கள் கடந்து மீண்டு வருவோம் சமரச பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பு இந்த பொதுக்குழுல எதிர்பார்க்கலாம் இந்த பொதுக்குழு நாங்கள் என்ன மக்கள் பணியாற்றுவோ போகிறோம் என்பதற்கான திட்டமிடல் தான் உட்கட்சி விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு இல்லை நான் உங்களுக்கு சொல்றது போறாமே இன்னைக்கு மக்கள் விரோத அரசு நடந்து கொண்டிருக்கிறது அதை களைவதற்கான மிக முக்கியமான திட்டமிடுதல்களை தருவதற்கு தலைவர் அவர்கள் நிறைய திட்டமிடல்கள் வச்சிருக்கிறாரு அதை நாங்கள் கையாந்து தான் காத்திருக்கிறோம் கட்சியுடைய பெரும்பான்மை நிர்வாகிகள் குறித்து உறுப்பினர்கள் எல்லாருமே உறுதி செய்ய இது உங்களுக்கு புது கேள்வி நீங்க கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை நடைபயணத்திலேயே நீங்க எல்லாரும் பாக்குறீங்க யாரும் வந்து எதுவும் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் மக்கள் தன்னார்வத்தோடு இன்னும் சொல்ல போனால் சித்திரை முழுநிலவு மாநாடே எல்லாத்தையும் நிரூபிச்சிருச்சு அதை தாண்டி இப்போ திரும்பி திரும்பி நாங்கள் உள்ளே இறங்குறதுக்கு எங்களுக்கு காரணம் நாங்கள் ஏற்கனவே போட்ட திட்டமிடல் தான் இந்த இந்த போட்டிகளோ இந்த கேள்விகளோ எங்களுக்கு தேவையே இல்லாத ஒரு கட்டத்தில் மக்கள் பிரச்சனைகளுக்கு நிறைய பேச வேண்டிய இருக்குதுன்னு திட்டமிட்டு இருந்தோம் அதன்படி இது போய்கொண்டே இருக்குது தலைவர் அவர்களை பொறுத்தவரை மக்கள் பணியில் மக்களுக்கான பிரச்சனையில் மக்களுக்கான தீர்வில் நாளைக்கு ஆட்சியில் இருந்தால் என்னெல்லாம் நாங்கள் செய்ய நினைக்கிறோமோ அதையெல்லாம் செய்து முடிவுக்கான திட்டமிடுதல்களை அவரும் மட்டுமல்லாமல் எங்களுக்கும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான பொதுக்குழுவாக நான் மகளிர் மாநாடு உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கா கலந்துட்டீங்களா மகளிர் எங்களுக்கு எதுவும் அழைப்பு வரல எங்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் எங்களுடைய கருத்து யாருமே இல்லை எதிர்கட்சி கூட இல்லை அந்த சம்பவங்கள் தான் எங்களுக்கு யாருமே விரோதம் இல்லை சிலர் அப்படி நினைச்சாங்கன்னா நாங்கள் அதை மாற்றுவதற்கு நாங்கள் சரியான மக்கள் பணியில் இருக்கிறோம் நீங்களும் விரும்பத்தகுந்த ஆளாக இருக்கிறோம் என்பதனை நிரூபிக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு அதிகம் இருக்கிற புரிஞ்சுக்கிறேன் சூழல்களை பொறுத்துங்க நேற்று தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அன்புமணி அவர்கள் சமூக வலைதளத்தில் எக்ஸ்தலத்தில் நீதி அறம் என்றதுன்னு ஒரு கோட் போட்டிருந்தாங்க அதை எப்படி எடுத்துக்க முடியுது ஏன்னா தந்தை அவர்கள் வழக்கு தொடர்ந்ததுக்கான நாங்கள் வந்து மருத்துவரையா வழக்கு தொடர்ந்ததாவோ ம அவரும் தந்தை அவர் வழக்கு தொ நீங்கள் என்னட்டு கேட்டிங்கன்னா நான் மகன் தந்தை தான் பேச மாட்டேங்க நான் கட்சியோட பொருளாளர் அப்போ கட்சியோட அடிப்படையிலிருந்து தான் நான் பேசுவேன் எங்களை பொறுத்த வரைக்கும் இது சில தூண்டுதல்கள்னால் நடத்தப்படுகிறது ஐயாவின் வயோதிகத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் ஐயாவை கையேந்தவும் அரவணைக்கும் நாங்கள் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்